ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைபரா நீங்க மாறிக்கங்க நண்பர்களே. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிடுங்க. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அனாலிட்டிக்ஸில் வந்து காட்டுது. ஸோ நீங்கள் அனைவருமே ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு. இதனால தான் நீங்கள் புதுசாக வர வீடியோக்களை உடனுக்குடனாக அப்டேட்டடாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கையும் 10ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். 3ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சிக்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே விலகி உங்களுக்கு வளர்ச்சிகள் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்கள் வளர்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அப்ரோச்சில் உங்கள் அணுகுமுறையில் நல்ல நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் செய்வீங்க. வழக்கமான அப்ரோச் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் மாற்றி யோசிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பண வரவுகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. பண வரவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அதிகமாக இன்னைக்கு கிடைக்கும். இந்த தினம் அலுவலக பணிகளில் இந்த தினம் உங்களுக்கு உங்க தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நல்ல சூழல் ஏற்படும் நண்பர்களே. தேவையான ஆதரவுகள் உண்டு. இன்னைக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களும் வந்து உங்க வாடிக்கையாளர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்க. உங்க வாடிக்கையாளர்களின் ரசனைகளை புரிந்து கொண்டு அதுக்கேற்ப உங்க தொழிலை முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல வகையில் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் வியாபாரம் இன்னும் சிறப்பாக மேம்படும் நண்பர்களே. நண்பர்கள் உதவி கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நண்பர்கள் உதவியின் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் இன்னைக்கு பெருகும். அது இன்னைக்கு உங்களுக்கு ஹைலைட்டான விஷயம். நண்பர்களோடு சேர்ந்து அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் நண்பர்கள் உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சமயோசிதமாக இன்னைக்கு பேசலாம். இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமை மூலமாக இழுபறியான பெண்டிங்கான காரியங்கள் எல்லாமே முடிக்க முடியும் நண்பர்களே. எனவே சமயோசிதமாக பேசுங்க. அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான போட்டிகள் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. என்ன சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு சில ஆதரவுக்கான சூழ்நிலை ஏற்படும். நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அரசியல்வாதிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான உதவிகள் கரெக்டான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. வெவ்வேறு வகையில் கிடைக்கும். இன்றைய தினம் தேவையான ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாள் கூட சொல்லலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பரந்த மனதோடு இருக்கணும் நண்பர்களே. உங்களுக்கு நீங்களே வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தன்னம்பிக்கை, செல்ஃப் மோட்டிவேஷன் இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. நல்ல லாபங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. போட்டிகள், பொறாமைகள் எல்லாத்தையும் வெற்றி கொண்டு நீங்கள் வியாபாரத்தில் அதிகமான தன லாபம் ஈட்டக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. திருப்தியான ஒரு சூழல் ஏற்படும். பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கிடைத்து ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய யோகம் பண வரவுகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இழுபறியான காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக முடிக்க முடியும் நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்கள். கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியாகவும் இருக்கணுங்க. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகணும். அப்போதுதான் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற முடியும். நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அச்சம், வெறுப்பு, பொறாமை, இந்த பழி வாங்குறது, அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் விட்டொழித்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக செலவு செஞ்சுட்டு அப்படியே கெத்த காட்டணும்னு நினைக்காதீங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் சில பேர் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு சில ஆலோசனைகளை கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் தேவையான ஆலோசனைகளை தாராளமாக வழங்கலாம். காதல் வாழ்க்கையில சில இறக்கங்களும் இன்னைக்கு இருக்கலாம் நண்பர்களே. அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா கொஞ்சம் தைரியமாக நீங்க இருக்கணும். காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக தைரியமாக உற்சாகமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். ஓய்வு நேரத்துல நீங்க வீட்டை சுத்தம் பண்றது போன்ற வேலைகளை செய்யலாம். இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக வியாபாரத்துல நல்ல லாபகரமான சூழல் அமைகிறதுனால பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகத்தை பெறறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு உங்களது கனவுகள் பெரும்பாலான நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்க நல்ல தன லாபங்கள் ஏற்படும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுங்க. கொஞ்சம் மென்மையாக நடந்துக்கணும். ரஃபா நடந்துக்க கூடாது. கொஞ்சம் சாமர்த்தியமாக நீங்க உங்க வாழ்க்கை துணையை ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சில காயங்கள் உங்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணைக்கு ஏற்படலாம். எனவே கொஞ்சம் பொறுமையாக நடைபெறுங்கள். கொஞ்சம் மென்மையாக இன்னைக்கு அணுகுங்கள். அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரஞ்சு மற்றும் கோல்டு. இன்றைய தினம் நம்பர் 7, ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதையும் பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரிகள் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எனவே வாடிக்கையாளர்களின் ரசனைகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் அணுகுமுறைகளில் சில மாற்றங்களை இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவதும் உங்களுக்கு வெற்றிகளை தரும். அது இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்வீங்க. மாற்றங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பண வரவுகள் உங்களுக்கு எவ்வளவு திருப்தி தரணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண வரவு செலவுகள் உங்களுக்கு குறைந்து பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுத்த நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையுமே வியாபாரத்தில் நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. லாபகரமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு பேச்சு திறமை மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டுங்க. நல்ல சாதுரியமாக சமயோசிதமாக பேசி உங்களது காரியங்களை பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நீங்கள் முடிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் உங்களுக்கும் அதிகரிக்கும். அதனால மன திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பேச்சு திறமை பயன்படுத்துங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.